ஓம் சக்தி. தீமையை தீமையாலேயே அழிப்பேன், நேர்மையை நேர்மையினாலேயே வளர்ப்பேன். தீமையை தீமையினாலேயே வளரவிட்டு அழிப்பேன். பணத்தின் இயல்பு. பணம் என்பது பாழான நிலைமையை உண்டாக்கும், அன்பை கெடுக்கும், உண்ண உணவு தரும். அத்துடன் ஆணவம், ஏழ்மை நிலை, மான அழிவு இவற்றையும் சேர்த்து உண்டாக்கும். ஏழை பணக்காரன் உறவு. ஒரு குடும்பம் இருந்தால் அந்த குடும்பத்தில் உள்ள சிறுவர்கள் வேலைக்கு சென்று சம்பாதிக்க முடியாது. வயதான பெரியவர்கள்தான் சம்பாதித்து காப்பாற்ற வேண்டும். அதுபோல சமுதாயத்தில் உள்ள நலிந்த பிரிவினரை வசதி படைத்தவர்கள்தான் போற்றி காப்பாற்ற வேண்டும். இந்த வசதியும் வாய்ப்பும் என் அருளால் கிடைத்தது என கருதி ஏழைகளுக்கு உதவ வேண்டும். அதைவிட்டு பணம் உள்ளது என்ற அகங்காரத்தால் ஏழைகளை துன்புறுத்தினால் அவன் அகங்காரத்தை வளரவிட்டே அழிக்கிறேன். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.